அஞ்சனவண்ணா ஆழிமலை கண்ணா. கும்பகோணம் விஸ்வ இந்து பரிஷத்தின் ஶ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா குழுவினர் நடத்தக்கூடிய 39ஆம் ஆண்டு பள்ளி மாணவ மாணவியருக்கான பரிசளிப்பு விழாவிற்கு நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தரும் அளவில் வந்திருந்து அருளாசி உரைகளை வழங்க வந்திருக்கக்கூடிய நமது ஸ்ரீமத் ஆண்டவன் சாமிகளின் பொற்பாதங்கள் வணங்கி இந்நிகழ்வை துவக்கி வைப்பதில் பெருமை கொள்கின்றோம். நமது விழா குழுவானது கடந்த 39 ஆண்டுகளாக கும்பகோணத்தில் ஒன்றியம் மற்றும் நகரங்களில் இருக்கக்கூடிய 55 பள்ளிகளுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில், கல்லூரிகளில் பயிலும் 3500 மாணவர்களுக்கு போட்டிகளை நடத்தி, பல்வேறு போட்டிகளை நடத்தி அதில் 900 மாணவ மாணவியருக்கான பரிசளிப்பை ஒவ்வொரு வருடமும் மிக சிறப்பாக செய்து வருகின்றது. இக்குழுவின் பணியானது இளம் சிறார், இளம் மாணவர் மத்தியில் தேசப்பற்றையும் தெய்வீக உணர்வையும் தமிழக கலைகளையும் வளர்க்கும் விதமாக இந்த நிகழ்வை ஒவ்வொரு வருடமும் செய்து வருகின்றோம். இந்த குழுவுக்கு கடந்த 39 ஆண்டுகளாக அரும்பாடுபட்டு இந்த குழுவை வளர்த்து வந்த அனைத்து நிர்வாகிகளையும் வணங்கி மகிழ்கின்றோம். இந்த குழுவில் தற்போது பணியாற்றி வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருகவென வரவேற்று இந்த பள்ளியில் தொடர்ந்து நிகழ்வை நடத்துவதற்கு வாய்ப்புகளை நல்கி வரும் பள்ளியின் தாளாளர் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்நிகழ்விற்கு முன்னிலை வகிக்க வந்திருக்கக்கூடிய பள்ளியின் தாளாளர் திரு கே ரமேஷ் சார் அவர்களையும், SKSS Thiruppanandal கலைக்கல்லூரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியினுடைய முதல்வர் டாக்டர் எஸ் மோகன் சார் அவர்களையும் வாழ்த்துரை வழங்குவதற்கு தென் பாரத விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய அமைப்பாளர் திரு ஆர் சேதுராமன் அவர்கள் வந்திருக்கின்றார். அவர்களையும் மற்றும் அனைவரையும் இத்தருணத்தில் வருக வருகவென வரவேற்று மற்ற பள்ளிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்கள், அவர்களின் பெற்றோர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்று அன்புடன் விடைபெறுகின்றேன். நிகழ்விற்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்ற விடைபெறுகின்றேன். நன்றி.